சுவையான சூப்பரான முருங்கைக்காய் காரக்குழம்புங்க. நல்லா பச்சை பச்சைன்னு முருங்கைக்காய் போட்டு நல்லா சுவையான முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மரத்தில் காய்ச்ச முருங்கைக்காங்க இது. காலையில் போயிட்டு முருங்கைக்காயை அறுத்துன்னு வந்துட்டேன். இதை வச்சு நம்ம சுவையான காரக்குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். ஒரு கடாயை அடுப்பு மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு அது சூடு ஏறாங்காட்டியும் நான் முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் நல்லா காயட்டுங்க. நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நாம் அந்த முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம் பாருங்கள். அந்த முருங்கைக்காயை அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை பச்சைன்னு முருங்கைக்காய் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். காரக்குழம்புக்கு இது போல் நம்ம முருங்கைக்காயை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுட்டு செஞ்சோம்னா உடையாமல் இருக்குங்க. கொஞ்ச நேரம் நம்ம ஞாபகம் இல்லாத கொஞ்சம் வேக வச்சா கூட முருங்கைக்காய் உடையாத வரும் நமக்கு. இந்த அளவுக்கு போட்டு எண்ணெயில் பொரிச்சோம்னா போதும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு தட்டில் எண்ணெயை சுத்தமாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுலேயே எண்ணெய் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அந்த நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. அது கூடவே கொஞ்சம் சோ இது சோம்பு இல்லைங்க, சீரகம் மாற்றி சொல்லிவிட்டேன், சீரகம் போட்டுக்கலாம். காஞ்சி மிளகா ஒரு நாலு மிளகாங்க. அது கூடவே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயங்க, நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுங்க. நல்லா போட்டு வதக்கலாம். அதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டுங்க இது. அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, தோல் உரித்த பூண்டுங்க, அதை போட்டு நல்லா வதக்கலாங்க. நம்ம கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க நமக்கு. கூட கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலை போட்டுக்கணும். தக்காளிங்க ஒரு ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் அப்படியே அரிஞ்சு போடாதீங்க தக்காளியை. இது போல் மிக்சியில் ஒரு ஒரு சுற்று போட்டு எடுத்து போட்டுங்க. நமக்கு சட்டுன்னு குழம்பாகவும் ரொம்ப நேரம் வதக்குற வேலையும் இருக்காதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி போட்டு இப்போ மிளகாய்த்தூள் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் காஞ்சி மிளகா போட்டுக்கிறீங்க, மிளகாத்தூள் எல்லாம் போடுறீங்க, காரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் போட்டுங்க. தனி மிளகாய் தூளுங்க இது கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த குழம்பு பார்த்தோம்னா நல்லா கலராக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய் தூள் போட்டால் அந் அந்த கலர் வராது. தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டோம்னா அந்த கலர் வருங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கிடணுங்க. நம்ம எண்ணெயில் பொரிச்சு வச்சோம் பாருங்க அந்த முருங்கைக்காய், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் ரெண்டு தடவை துழவிக்கலாம். நல்லா அந்த மாதிரி மசாலாலாம் இதில் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா துழவிக்கிங்க. இப்போ புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ்லேயே பாதிங்க, அந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். அதை போட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுட்டு அதையும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அதில் நல்லா இது போல் வதக்கி விட்டுங்க. நல்லா முருங்கைக்காவும் அந்த புளி தண்ணி வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. தேவையான தண்ணியை சேர்த்துக்கணும். நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. நான் மூணு முருங்கைக்காய் போட்டிருக்கிறேன்னா அதுக்கு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி போதுங்க. தேவையான உப்புங்க. நல்லா எல்லாத்தையும் போட்டு துழவி விட்டுடலாங்க கொஞ்ச நேரம். அது நல்லா கொதிக்கிட்டுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் அப்பப்போங்க துழவி விட்டுக்கலாங்க. பாருங்கள் முருங்கைக்காய் உடையாத நல்லா வெந்து இருக்குதுங்க. இது கூட கொஞ்சம் நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நாட்டு வெல்லங்க அது, அது போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்குங்க அது. அது போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் கார குழம்புல.
நல்லா சாதம் போட்டு பிடிச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. இன்னும் கொஞ்சம் சாதம் போடுங்கன்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் காரக்குழம்பு. புளிப்பும் அதிகமாக இல்லைங்க, நம்ம திட்டமான புளிப்பு காரம் எல்லாம் போட்டிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது உப்பு கரெக்டாக இருக்குதான்னு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு இதை இறக்கிடலாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க, அதனால் நாங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சால்ட்டு கொஞ்சம் போட்டுன்னுக்குறோம் அதில். இதை நல்லா துழவிக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் முருங்கைக்காய் சாம்பாரையே வச்சுருங்கிறேங்க, அதனால் மாற்றி இன்றைக்கி முருங்கைக்காய் காரக்குழம்பு வச்சிட்டோம். சூப்பரான முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. நல்லா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரையும் அந்த முருங்கைக்காயில் புளிப்பு அவ்வளோவா இருக்காது. நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டுக்கிறோம். சுவையான முருங்கைக்காய் காரக்குழம்பு முழுசாக உடையாத நமக்கு கிடச்சிருக்குதுங்க. நம்ம சாம்பார்லலாம் போட்டோம்னா அப்படி அப்படியே உடஞ்சிரும். பொரியல் பண்ணாலும் கொஞ்சம் தீ கொஞ்சம் அதிகமாக கொதிக்க விட்டோம்னா இது போல் எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு செய்யுங்க. வதக்கி எடுத்துட்டு சுவையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாதம் சுட சுட போட்டுக்கின்னு இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு தொக்கோடு எடுத்து வச்சு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா இவ்வளோ நல்லா இருக்குங்க. இது பாட்டி காலத்துலலாம் இப்படி தாங்க அந்த முருங்கைக்காய் காரக்குழம்பு விற்பாங்க. இப்போல்லாம் யாரும் அவ்வளோவா வைக்கிறதில்ல, எங்கேயோ ஒருத்தர் சமைச்சு சாப்பிட்றாங்க இது போலெல்லாம். பசங்க காய்ங்க போட்டாவே எடுத்து தொலைவா வச்சுருதுங்க சாம்பார்லலாம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் அரை புளிப்பு ஊற்றி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.